வணக்கம் நண்பர்களே, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அமேசான்லேருந்து ஒரு ஜாப் வந்திருக்கு. சூப்பரான ஜாப் வந்திருக்கு. தகுதி பற்றி வந்து எனி டிகிரி, 1000 வேகன்சி இருக்குங்க. வீட்டில் இருந்து நீங்கள் வேலை பார்த்துக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா இன்னும் எவ்வளோ சேலரி கிடைக்கு, எவ்வளோ ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் இதுக்குள்ள வந்து விசிட் பண்ணி ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்படி கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பிடிஎஃப் வந்து அமேசானில் கொடுத்த அந்த இதுக்கு ஃபார்ம் இதுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவாக அவங்க வந்து என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறது ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளைங்கிறத நான் கொடுத்துட்டேன். கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு நேராக Amazon.com போயிடும். அதில் போய் அவங்க கேட்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட இமெயில் ஐடியை வந்து கொடுத்து லாகின் பண்ணிக்காங்க. அதை லாகின் பண்ணி அவங்க கேட்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க நண்பா. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறக்கூடிய விஷயங்களை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க வந்து மெயில் பண்ணி ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்காங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க.